Hello friends, welcome to Sasthika kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் குதிரைவாலி அரிசி இட்லி பண்ண போகிறோம். இந்த குதிரைவாலி அரிசியில் வந்து நார்ச்சத்து வந்து மிக அதிகமாக இருக்கும் உங்களுக்கு. இந்த சர்க்கரை நோயாளிகள் வந்து இந்த குதிரைவாலி அரிசி வாரத்துக்கு ஒரு தடவை நம்ம சேர்க்குறோம் வந்து சுகர் வந்து நமக்கு கண்ட்ரோல் நார்மல் ஆகுது. இதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இதுக்கு வந்து இந்த குதிரைவாலி அரிசி வந்து நம்ம வந்து எந்த கப்பில் வந்து மெஷர்மெண்ட் எடுக்கிறோமோ, இப்போ இந்த இந்த டம்ளர் எடுத்திருக்கோம் நம்ம. இதில் வந்து ஒரு ரெண்டு டம்ளர் வந்து அரிசி எடுத்தோம்னா இதுக்கு வந்து ஒரு டம்ளர் வந்து நம்ம இட்லி அரிசி, நம்ம வீட்டில் ஊற இட்லிக்கு ஊற போடுற அரிசி எடுத்துக்கிடுவோம். உளுந்தம்பருப்பு வந்து இதில் வந்து முக்கால் பாகம் எடுத்துக்கிடுவோம். நாலுக்கு ஒரு பங்கு மீதி எடுக்கிறோம். எடுத்து இதை நல்லா கழுவி அரிசி தனியாக உளுந்து தனியாக நம்ம ஊற வச்சிடலாம். ஒரு நாலு மணி நேரம் ஊற வச்சதுக்கப்புறம் நம்ம கிரைண்டரில் அரைச்சி அப் ஒரு எட்டு மணி நேரம் புளிக்க வச்சு இட்லியாக ஊற்றலாம். இப்போ எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ நம்ம அரிசியை எடுத்து முதல் நல்லா கழுவிடுவோம். குதிரைவாலி அரிசியும் இட்லி அரிசியும் சேர்த்து நல்லா கழுவி எடுத்துட்டு அதுக்கப்புறம் உளுந்தை வந்து தனியாக நம்ம ஊற வச்சுக்கலாம். கழுவிட்டு ஊற வைக்கும் போது உங்களுக்கு வந்து நல்லா வந்து அரிசி வந்து நல்லா சுத்தமாக இருக்கும். பாருங்க, கழுவும் போது எவ்வளோ கசடு வருதுங்கிறத பாருங்கள். இது நல்லா நாலு அஞ்சு தடவை நம்ம கழுவிடணும். தண்ணி ஊற்றி ஊற்றி நல்லா கழுவிடுவோம். இட்லி வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். இதே மாதிரி நம்ம எடுத்து வச்சுருந்த உளுந்தையும் கழுவிட்டு ஊற வச்சுருவோம். நல்லா ஒரு நாலஞ்சு தடவை கழுவிடுவோம். கழுவுனதுக்கப்புறம் எடுத்து ஊற வச்சிடலாம். ஒரு நாலு மணி நேரம் ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் நம்ம கிரைண்டரில் போட்டு அரைச்சிக்கிடுவோம். மொதல் வந்து நம்ம இட்லிக்கு அரைக்கிற மாதிரியே முதல்ல உளுந்து போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம அரிசி அரைக்கலாம். அரிசியை கொஞ்சம் பிறுபிறுன்னு அரைச்சி எடுத்துக்கிறோம். அரிசியும் உளுந்தையும் நம்ம நல்லா இந்த மாதிரி கழுவி எடுத்து இப்போ ஊற வச்சுருவோம். நாலு மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் கிரைண்டரில் நம்ம அரைச்சி இட்லி மாவு பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கிடுவோம். நாலு மணி நேரம் ஆயிருச்சு. இப்போ நல்லா அரிசியும் உளுந்தும் பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம கிரைண்டரில் போட்டு அரைச்சிக்கிடுவோம். இந்த சிறுதானியத்தில் நம்ம போட்ட அரிசி வந்து அதே அளவு தான் இருக்கும், ரொம்ப பெருசாகாது. முதல்ல வந்து உளுந்தை போட்டு அரைச்சிட்டு அதுக்கு அடுத்து வந்து நம்ம அரிசியை சேர்த்தரலாம். உளுந்து முதல் நல்லா உளுந்த மாவை இந்த மாதிரி நம்ம நல்லா பொங்க பொங்க அரைச்சி எடுத்துக்கிட்டோம். இதுக்கு அடுத்து வந்து நம்ம எடுத்து வச்சுருந்த குதிரைவாலி அரிசியை போட்டிருக்கோம். இதை கொஞ்சம் பிறுபிறுன்னே அரைச்சி எடுத்துருவோம். அரைச்சி எடுத்துகிட்டு உப்பு போட்டு கரைச்சி எட்டு மணி நேரம் புளிக்க வச்சுருவோம். இப்போ மாவு நல்லா அரைச்சிருச்சு உங்களுக்கு. இப்போ வந்து இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிடுவோம். உப்பு சேர்த்து நல்லா உங்களுக்கு கரைச்சி நம்ம எடுத்து வச்சுருவோம். ஒரு எட்டு மணி நேரம் புளிக்க வச்சுருவோம். புளிக்க வச்சதுக்கப்புறம் எடுத்து நம்ம இட்லி மாதிரி ஊற்றலாம். இங்கே பாருங்கள், நல்லா நம்ம கிரைண்டரில் அரைச்சாதான் உங்களுக்கு இட்லி நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த மாவில் இட்லி, தோசை, பணியாரம் நம்ம எல்லாமே செய்யலாம்.
அரைச்சி நல்லா நம்ம ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டு ஒரு நாலு நாளைக்கு கூட நம்ம யூஸ் பண்ணலாம். குழந்தைகளுக்கு வந்து செஞ்சு கொடுத்தீங்கன்னா வந்து குழந்தைகளுக்கு குழந்தைகளுமே நல்லா சுறுசுறுப்பாக இருப்பாங்க. அவங்க உடம்புமே ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். வந்து மாவு கரைக்கிறது வந்து நம்ம இந்த பதத்துக்கு கரைச்சி வச்சுக்கிடுவோம் பாருங்கள். கொஞ்சம் தளர விட்டே நம்ம கரைச்சி வச்சுக்கிடுவோம். அப்போ தான் வந்து இட்லி நல்லாயிருக்கும். ரொம்ப வந்து கெட்டியாக கரைச்சிருந்தாலும் வந்து இட்லி கல் மாதிரி இருக்கும் உங்களுக்கு. இப்போ இதை புளிக்க வச்சிடலாம். இப்போ எட்டு மணி நேரம் ஆயிருச்சு. மாவு பாருங்கள், நல்லா பொங்கி நல்லா வந்திருக்கு உங்களுக்கு. இதை அப்படியே நம்ம இட்லியாக ஊற்றுறது தான் உங்களுக்கு. மாவு பாருங்கள், நல்லா பொங்குனா தான் வந்து இட்லி வந்து நல்லா சா சாஃப்டாக இருக்கும் உங்களுக்கு. அப்படியே இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சு நம்ம கொதிக்க வைக்கலாம். கொதிக்க வச்சதுக்கப்புறம் தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் தான் இட்லி ஊற்றி வைக்கிறோம். இப்போ தண்ணி நல்லா கொதிக்குது. இட்லி பாத்திரத்தில் நம்ம தண்ணி ஊற்றி வச்சுருக்கிறோம். தண்ணி நல்லா கொதிக்குது. இந்த நேரத்தில் நம்ம இட்லியை ஊற்றி வச்சுருவோம். ஊற்றி வச்சு ஒரு பத்து நிமிஷத்தில் வந்து உங்களுக்கு இட்லி ரெடி ஆயிரும். குதிரைவாலி அரிசி இட்லி, சிறுதானிய இட்லி. மூடி வச்சிடலாம். இப்போ பத்து நிமிஷம் ஆயிருச்சு. நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இட்லி பாருங்கள், நல்லா வெந்திருக்கும் பாருங்கள். அப்படியே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு வேறு தட்டில் எடுத்து மாற்றிடுவோம். இப்போ நம்ம இட்லி இப்படி துணி எடுத்து மெதுவாக எடுத்து பார்க்கலாம் பாருங்கள். ஒட்டாமல் வந்திருக்கு. ரொம்ப சாஃப்டாக இருக்கும் உங்களுக்கு இட்லி. துணியிலேருந்து மெதுவாக எடுக்கணும். இப்போ பார்க்கும்போது உங்களுக்கு சிறுதானிய அரிசி இட்லின்னே சொல்ல முடியாது. டேஸ்ட்டு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள் இட்லி. இந்த மாதிரி குதிரைவாலி அரிசி இட்லி பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள். நம்ம இட்லி எடுத்து நம்ம பிச்சோம்னாலுமே உங்களுக்கு பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குங்கிறத பாருங்கள். இதுக்கு வந்து நம்ம தக்காளி சட்னி எடுத்துருக்குறோம். கார சட்னி வச்சு சாப்பிட்டா டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே இந்த இட்லியை வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. SASTIKA KITCHEN உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.